இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஜஸ்டின் பிரபாகரனை குறித்து அவ்வளோகான்னு பேசினாரு. அப்போ இதோட பிரபலமாக இருந்த ஜஸ்டின் பிரபாகரன் இப்போ ஜஸ்டின் பிரபாகரனா யாருக்கு யாருன்னே தெரியாது. பாதி கிறிஸ்தவர்கள் 90% உள்ள கிறிஸ்தவர்களுக்கே ஜஸ்டின் பிரபாகரனா யாருன்னே தெரியாது. அப்புறம் அப்போ இந்த பிரபலம்லாம் இப்போ எங்கே போச்சு? கிட்டத்தட்ட 30 வருஷம் கழிச்சு அவருடைய மகிமை அழிஞ்சு போச்சு. அப்படிதானே? ஒரு எபினேசர் சாங் பெரிய சாங், அதனால் இவர் வந்து பெரிய புகழ் பெற்றுட்டார், சிறு வயதில் யங் ஏஜில் பெரிய லெவல் புகழ் பெற்றுட்டார்னு வந்து பேசி கொண்டிருக்கிறார். இந்த புகழும் அழிந்து போய்விடும். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் கழிச்சு யார் ஜான் ஜெபராஜன் யாருன்னு உலகம் வந்து கேட்கும். இன்னும் 30 வருஷம் கழிச்சு யாருக்குமே யாருன்னே தெரியாது. இப்படி இந்த அழிந்து போகிறவர்களுக்காகவே இந்த தாத்தா வந்து பேசி கொண்டிருக்கிறார், கர்த்தருக்காக பேசல. இது தெளிவாக நீங்க நோட் பண்ணி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஏதோ பெரிய பாட்டை கம்போஸ் பண்ணிட்டாராம், ஏதோ எபினேசர் பாட்டை கம்போஸ் பண்ணிட்டாராம். எங்க அதோட எத்தனை அழகான பாட்டுகள் இருக்கு, கீர்த்தனைகள் பாட்டுகள்லாம் பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எவ்வளோ அழகான பாட்டுகள், ஏகப்பட்ட பாட்டுகள் வந்து இருக்கு. அந்த அதோட கம்போசர் யாருன்னே நமக்கு தெரியாது.
ஆனா சிலருக்கு பாடவே தெரியாது பிரவீன் பிரதர். வாயை திறந்தாங்கன்னா அவ்வளவுதான், ஆண்டவரே காதை பொத்திடுவார்.
பட் அவங்க விரும்புவாங்க உங்களை பாட்டு
பாடும்பாங்க, என்ன பண்ண முடியும்? இந்த நான் என் மெயில்லாம் காமிக்க முடியும், ஆயிரக்கணக்கில் எனக்கு பாட்டு வந்திருக்கு. அது வேற வேற பிச்சில் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பிச்சில் பாடுவாங்க. அவங்கள நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது.
John Jebaraj போன்றவர்கள் பாடும் பாட்டு தான் கர்த்தருக்கு அருவருப்பானது. இவர்கள் பாடும்போது தான் கடவுள் காதை மூடிக்கொள்ளுகிறார். ஆமென். இவர் என்ன பீத்தோவனோட பெரிய கம்போஸ் பண்ணிட்டாரா? இல்லை மொசாட்டோட பெரிய கம்போஸ் பண்ணிட்டாரா? இல்லை ஹேண்டிலோட ஒரு பெரிய கம்போசரா? அப்படின்னு அந்த பாட்டை வச்சுக்கிட்டு இவங்கள்ட்ட பாட்டு பாடுறதுனால இவங்கள்ட்ட கடவுள் இருக்காருன்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு புத்தியீனமான ஒரு செயல். பாட்டு பாடுகிறவர்கள் அழகாக கம்போஸ் பண்ணவர்கள் புறமதஸ்தவர்களும் இருக்கார்கள். இளையராஜா இருக்காரு, ஏஆர் ரகுமான் இருக்காரு, அவரோட ஒரு அழகாக கம்போஸ் பண்ணிட்டாரு. அதனால பாடல் நல்லா பாடுகிறாங்க அப்படின்னோடனே இவங்க கடவுளால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்கன்னு யாரும் ஏமாற்றப்பட்டு விடாதீர்கள், வஞ்சிக்கப்பட்டு விடாதீர்கள் என்பதை நான் மறுபடியும் மறுபடியுமாக கூறுகிறேன். பாக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் கம்போஸ் பண்ணதை விட இவர் கம்போஸ் பண்ணிட்டாரா? அதனால தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள், இவர்களோட எல்லாரோட மகிமையும் வந்து இந்த உலகத்தோட முடிவடைந்துவிடும். யார் கம்போஸ் பண்ணாலும் சரி, ஒரு பீத்தவனாக இருந்தாலும் சரி, பாக்கா இருந்தாலும் சரி, ஹேண்டிலாக இருந்தாலும் சரி, அவங்களோட பிரபலங்கள்லாம் ஒரு காலகட்டம்தான். அதை விசுவாசிகளே நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். அதனால தான் நீங்கள் மனுஷனை குறித்து மகிமை பாராட்டாதீங்க, மேன்மை பாராட்டாதீங்கன்னு வசனம் கூறுகிறது.
ஆகையால் நல்லா பாட்டு படிக்கான், நல்லா பாட்டு கம்போஸ் பண்ணுறான், அறிவுள்ளவனாக இருக்கான், புத்திசாலியாக இருக்காங்கிறான், அவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும்னு வேதம் கூறுகிறதா? கிடையாது. கர்த்தர் யார் என்று விசுவாசிக்க வேண்டும். அவருடைய சித்தத்தின்படி இந்த